ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. மதி புத்தி, மந்தி பெண் குரங்கு, மதம் சமயம், மனம் உள்ளம், மரம் பாவம் வலிமை, மனோகரம் மனம் கவர்தல், மங்களம் சுபம். மகாராஜர் சுக்ரீவன், மா லக்ஷ்மி, மாதவன் பகவான், மாயன் மாயையை உடையவன், மாமாயன் மகாமாயன், மாநிலம் பூமி, மாதம் மாசம், மாறன் நம்மாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.